முழுமதி நீதிக்கதை சேனலின் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஆப்பிரிக்கா நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அவர்கிட்ட பத்து காட்டு நாய்கள் இருந்துச்சு. தவறு செய்கிற தன்னோட வேலைக்காரர்களை அந்த காட்டு நாய்களுக்கு இரையாக்குவார். ஒரு நாள் வேலைக்காரரில் ஒருத்தன் ஒரு தவறான கருத்தை சொல்லிடுறான். அவ்வளோதான், அரசருக்கு கோபம் வந்துடுச்சு. இவனை நாய்களுக்கு தூக்கி எறிங்கன்னு கட்டளையிடுறாரு. பாவம் அந்த வேலைக்காரன் ரொம்ப பயந்துடுறான். பயந்து போய் அரசர்கிட்ட ரொம்ப கெஞ்சுறான். நான் உங்ககிட்ட பத்து வருஷமாக வேலை செய்கிறேன், நீங்கள் எனக்கு இப்படி ஒரு தண்டனையை தரலாமான்னு. தயவு செஞ்சு நாய்களுக்கு இரையாக்குறதுக்கு முன்னால் எனக்கு பத்து நாள் அவகாசம் கொடுங்கன்னு கேட்குறான். கருணையே இல்லாத அரசர் இதுக்கு ஒத்துக்கிறாரு. அந்த பத்து நாட்களில் வேலைக்காரன் நாய்களை பார்த்துக்கிற காவலர்கள்கிட்ட போயிட்டு இந்த பத்து நாட்களுக்கு நானே நாய்களை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறான். குழப்பமான காவலர் இதுக்கு ஒத்துக்கிறாரு. அந்த நாய்களுக்கு இவன் சாப்பாடு கொடுக்குறான், அந்த நாய்களை சுத்தம் பண்ணுறான், குளிப்பாட்டுறான், அதை நல்லா பார்த்துக்கிறான். பத்து நாள் எப்படியோ முடிஞ்சிருச்சு. அந்த பத்து நாள் முடிஞ்சதுக்கப்புறமா வேலைக்காரனை தண்டிக்கிறதுக்காக நாய்கள் கிட்ட தூக்கி எறியும்படி அரசர் உத்தரவு போடுறாரு. காவலர்களும் அவனை நாய்க்கிட்ட தூக்கி எறிகிறாங்க. அவனை ஓடி வந்து அந்த நாய்கள் நக்க ஆரம்பிச்சுது. இதை பார்த்த எல்லாரும் ரொம்ப ஆச்சரியமானாங்க. இதை பார்த்து அரசன் கூட திகைச்சு போனாரு. இந்த நாய்களுக்கு என்னாச்சு அப்படின்னு அரசர் கேட்குறாரு. அதுக்கு அந்த வேலைக்காரன் சொல்கிறான், நான் பத்து நாட்களுக்கு மட்டுமே அதுக்கு சேவை செஞ்சேன், அது என் சேவையே மறக்கலை. நான் உங்ககிட்ட பத்து வருஷம் வேலை செஞ்சேன், என் முதல் தவறை கூட நீங்கள் மன்னிக்கல, என்னை கொல்றதுக்கு உத்தரவு போட்டீங்கன்னு சொன்னான். அரசன் தன்னோட தவறை உணர்ந்து வேலைக்காரனை விடுவிக்க சொல்கிறாரு. நம்மிலும் கூட எத்தனையோ பேர் இப்படி இருக்கோம். ஒரு செஞ்ச தவறுக்காக அவர் செய்த நன்மைகளெல்லாம் மறந்துட்டு அவங்கள வாழ்நாள் முழுசாக ஒதுக்குறோம். தவறு செய்வது மனித இயல்பு. தவறுகளை மன்னிக்க பழகுவது மனித சுபாவம். மறந்துடுவோம், மன்னிச்சிடுவோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.